ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் ரெகுலராக ஸ்டிச் பண்ணுறது இந்த மாதிரி மெத்தடு தான். அளவு ப்ளவுஸில் என்ன மாதிரி இருக்கோ நான் அதே மாதிரி வந்து நான் ஸ்டிச் பண்ணிப்பேன். இல்லை ஒரு சிலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்க, இல்லை எனக்கு வேறு மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் அந்த மாதிரியும் ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ இந்த ப்ளவுஸ் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. கூடயே வந்து சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு என்னென்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னால் மிஷின்லேயே உட்கார முடியல, ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது அப்படிங்கிறவங்க இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் எந்த இடத்துல நம்ம சீக்கிரமாக தைக்கலாம், எந்த இடத்துல நம்ம ரொம்ப பொறுமையாக தைக்கணும், என்னென்ன அளவுகளை நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் கேஸ் பாபினில் பாபினில் நூல் சுற்றுறதுலேருந்து கேஸ் மாட்டுறதுலேருந்து இந்த ப்ளவுஸை முழுசாக ஃபினிஷ் பண்ணி எடுக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த எடிட்டிங்குமே இல்லாமல் நான் அப்படியே தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இடையில நூல் கட்டாகி நூல் கோர்க்கிறது கூட நீங்கள் அப்படியே தான் பார்ப்பீங்க. ஸோ நான் எந்த எடிட்டிங்குமே இல்லை, அப்படியே தான் காமிச்சிருக்கேன். நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது கேஸ் பாபினில் நூல் போட்டாச்சு, மேலேயும் நூல் வந்து கோர்த்து எடுத்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்லீவ் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்லீவ் பீஸில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் கொஞ்சம் ஜாயின் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற பீஸை அப்படியே நான் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம மற்ற இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி இது எல்லாமே ஸ்டிச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்தை வச்சு ஜாயிண்ட் எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்பயுமே நீங்கள் வந்து லைனிங்கை வந்து சென்டர் பண்ணி போட்டுக்கணும். ரெண்டு பக்கமுமே இப்போ நே நாச்சுக்கு வெளியில் வர மாதிரி இருக்குது, ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குன்னா நீங்கள் ரெண்டு பக்கமே கொடுத்துக்கலாம். அப்படி ரெண்டு பக்கமும் கொடுக்கும்போது நாச்சுக்கு வெளியில், அதாவது ஸ்லீவில் நம்ம பார்க்கும்போது ஜாயிண்ட் தெரியாது, உள்பக்கம் தான் நமக்கு ஜாயிண்ட் இருக்கும். ஆனால் நீங்கள் ஜாயிண்ட் கொடுக்குறது ஸ்லீவுக்கு வெளியில் தெரியும், அந்த நாச்சுக்கு வெளிப்பக்கமாக தெரியும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு சைடு வந்து நீங்கள் ஜாயின் கொடுத்துட்டு இன்னொரு சைடு ஜாயிண்ட் கொடுக்காம நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அப்போ நமக்கு ஒரு ஜாயிண்ட்டு தான் வெளியில் தெரியும். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு நாச்சுக்கு வெளியில் ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சுக்கு கேப் இருக்குது. ஸோ வெளியில் இன்னும் ஒரு இந்த பக்கம் ஒரு ஒன் இன்ச், இந்த பக்கம் ஒரு ஒன் இன்ச்சு ஜாயின் கொடுத்தா எனக்கு போதுமானதாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் எப்பயும் போல் மெயின் பீஸ் லைனிங் பீஸ் ரெண்டையும் ரைட் சைடும் ரைட் சைடும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு கேப்பில் நான் ஸ்டிச்சஸ் வந்து போடுறேன். இந்த இடத்துல நான் தையலுக்கு ஆஃப் இன்ச்சு தான் விட்டுருக்கேன் அடித்து திருப்புறதுக்காக. அந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதுவே வந்துட்டு ஒரு சிலர் வந்து நார்மல் ப்ளவுஸுக்கு மடித்து பட்டி தைக்கிற மாதிரி ஹெம்மிங் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போது நம்ம தையலுக்கு கீழே எக்ஸஸாக விட வேண்டியது இருக்கும். அப்போ நம்ம என்ன மெத்தடில் தைக்க போகிறோம், கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்க, அளவு ப்ளவுஸ் எப்படி கொடுத்துருக்காங்கங்கிறத பொறுத்து தான் நம்ம ஸ்லீவ் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ப்ளவுஸை நம்ம இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போது அடித்து திருப்பி படிமான தையெல்லாம் போட்டு சுற்றிலும் தையல் போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லாஸ்ட்டில் தான் ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் அப்படிங்கிறது நான் கொடுக்க போகிறேன். இப்போ இதே மாதிரியே ரெண்டு ஸ்லீவுமே நம்ம தைச்சி எடுத்து வச்சிக்கலாம். ஓகேவா? இது வந்து நீங்கள் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுல இருக்கக்கூடிய மெத்தடு ரெண்டு மெத்தடு. ஒன்று வந்து ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுக்குறது, ஒன்று ஒன்று ஒரு பக்கம் மட்டும் ஜாயின் கொடுக்குறது. இந்த ப்ளவுஸுக்கு நான் ரெண்டு பக்கமும் கொடுக்க போகிறேன்.
அதே மாதிரி ஸ்லீவில் அந்த உள்வளைவு எந்த சைடு கட் பண்ண போகிறோங்கிறத பார்த்து அந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே தள்ளி நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்வளைவு கட் பண்ணாலுமே உங்களுக்கு அந்த தையல் அப்படிங்கிறது கட்டிங்குள்ளே போகாது. நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு பீஸில் ஃப்ரண்ட் சைடும் ஒரு பீஸில் பேக் சைடும் நான் அந்த தையல் அப்படிங்கிறது உள்ளே தள்ளி போட்டிருப்பேன். இப்போ அடுத்தது பேக் சைடு பீஸ் எடுத்துக்கோங்க. பேக் சைடு பீஸில் கீழே வந்து அப்படியே நம்ம மடித்து தைச்சி எடுத்துக்கலாம். First main piece lining piece ரெண்டும் சேர்ந்த மாதிரி சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து தைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சுற்றிலும் தையல் போட்டுட்டு கீழே அந்த ஒன்றரை இன்ச்சு கேப்பை நம்ம மடித்து தைக்கிறதுனாலும் தைக்கலாம், இல்லை கீழே மடித்து தைச்சிட்டு சுற்றிலும் தையல் போடுறதுனாலும் நம்ம போடலாம். முக்கியமாக நீங்கள் இப்போ தான் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கழுத்து பக்கம் இருந்து தையல் போடுறது தான் சரியானதாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் இப்போ ஒரு மாதிரி காட்டன் மெட்டீரியல் மாதிரி இருக்குது, ரொம்ப சிந்தட்டிக்காக ரொம்ப வளவளன்னு இல்லைங்கிறதுனால நான் கீழே அப்படி ஃபோல்டு பண்ணி தைச்சிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு கீழே வந்து அந்த ஒன்றரை இன்ச்சை நம்ம மடித்து தைச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ன மெட்டீரியல் எடுக்கிறீங்கிறத பொறுத்து நீங்கள் என்ன மாதிரி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இல்லை நீங்கள் ஒரே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதே மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுவே சிந்தட்டிக்காக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கழுத்தில் இருந்து தான் கொண்டு வரணும். ஏன்னா நமக்கு மெயின் வந்து நெக்கு தான். இப்போ இது வந்து நமக்கு அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறதுனால நான் இப்போ ஒரே டைமில் இடுப்பு வந்து நம்ம மடித்து தைச்சிட்டோம். அடுத்தது அப்படிலும் சுற்றிலும் தையல் அப்படிங்கிறத நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மெயினாக வந்து மெயின் பீஸும் லைனிங் பீஸும் சேர்த்து வச்சு தைக்கும்போது நமக்கு உள்ளே வந்து பஃபியாக இல்லாமல் தூக்கிட்டு இல்லாமல் ரெண்டு கிளாத்தையும் ஒரே மாதிரி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த லைனிங் வந்து நம்ம ப்ராப்பராக எப்படி நீட்டாக அப்ளை பண்ணணுங்கிறதுக்கு மட்டுமே நான் தனியாக டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த மாதிரி கிளாத் ஒட்டாமல் தூக்கிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி சுற்றிலும் தையல் போட்டுட்டு அப்படியே சுற்றிலும் எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நெக்கு போர்ஷனில் இருக்கக்கூடிய கிளாத்தை எடுத்து வச்சுருங்க. நமக்கு சப்போஸ் நமக்கு வேறு பீஸ் எதுவும் இல்லை அப்படின்னா ஸ்லீவுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம சுற்றிலும் தையல் போட்டுட்டு தான் நம்ம கீழே மடிச்சு தைப்போம். இப்போ நம்ம கீழே மடித்து தைச்சிட்டு நம்ம மேலே தையல் போடும்போது இன்னும் உங்களுக்கு கொஞ்சமாக டைம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். பட் உங்களுக்கு எப்படி போட்டால் சரியாக வருமோ நீங்கள் அதே மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நீங்கள் மற்ற மெத்தட்ஸையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விட கொஞ்சம் நெக்கு வந்து இறக்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் லைட்டாக ஒரு முக்கால் இன்ச்சுக்கு பக்கமாக நான் வந்து கழுத்து வந்து இறக்கிக்கிறேன். ஸோ இந்த கழுத்தை நம்ம அளவு ப்ளவுஸில் விட இந்த ஒன்று இன்ச்சு பக்கம் நான் கழுத்து இறக்கியிருக்கேன். அப்போ நான் சைடு ஜாயின் பண்ணும்போது நான் ஏற்கனவே போட்ட நாச்சை விட கொஞ்சம் உள்ளே தள்ளி போடுற மாதிரி இருக்கும்.
இப்போ அந்த கட் பண்ணினேன் இல்லையா, அந்த இடத்துல ஒரு தையல் அப்படிங்கிறது நான் போட்டுக்கிறேன். ஆக்சுவலாக வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் உங்கள் டோட்டலாக ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ரெண்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த கழுத்து வந்து இறக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ பெரும்பாலும் நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஆல்ட்ரு சொல்கிறாங்க அப்படின்னா அது செய்ய வேண்டாம். ஏன்னா இப்போ நம்ம ஒன் இன்ச்சு கழுத்து இறக்குறோங்கிறப்ப நம்ம ஷோல்டர் ஆல்ட்ரு பண்ணணும், ஆம் ஹோல் ஆல்ட்ரு பண்ணணும். பட் இவங்களுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் கொஞ்சம் ஃபிட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் லூஸ் வேணும் அப்படின்னு கேட்டதுனால இந்த கழுத்து இறக்கம் பண்ணும்போது அந்த லூஸுக்கும் அவங்களுக்கு கரெக்டாக ஆகிடும். அதனால் நான் இறக்குறேன். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இறக்க சொன்னாங்கன்னா இறக்காதீங்க. அப்படி நீங்கள் இறக்கும்போது உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் வரும், ஆம் ஹோல் சைடில் லூஸ் வரும். இதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் ரெண்டு டாட் அப்படிங்கிறத நம்ம பிடிச்சிக்கலாம். மெயினாக இந்த ரெண்டு டாட்டும் ஒரே அளவில் ஒரே ஹைட்டில் நீங்கள் பிடிக்கணும். அது மாதிரி பேக் சைடில் சைடு ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய இதில் சென்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து பிடிக்கணும். அவ்வளோதான். இப்போ பட்டிக்கு உண்டான துணி வந்து நான் எடுத்துக்கிறேன். பட்டிக்கு வந்து மெயின் பீஸில் ஒரு பீஸும் லைனிங் பீஸில் ரெண்டு ரெண்டு பீஸும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நான் போடுற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம கடிச்சு திருப்பும்போது மெயின் பீஸோட நல்ல பக்கம் மேலே வர மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் உங்களுக்கு பேக் எப்படி தனியாக ஸ்டிச் பண்ணணும், ஃப்ரண்ட் எப்படி தனியாக ஸ்டிச் பண்ணணும், பட்டிக்கு ஸ்லீவுக்குன்னு சொல்லிட்டு நான் தனித்தனியாக நான் டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன். இதுலேயே எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பார்ட் பார்ட்டாக நான் போட்டிருக்கக்கூடிய வீடியோஸை பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்தே கூட ஈஸியாக நீங்கள் டெய்லரிங் கற்றுக்க முடியும். நிறைய பேர் ஆன்லைனில் வந்து கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படின்னு கூட கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஆன்லைனில் இப்போதைக்கு நான் வந்து எடுக்கல. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்குண்டான வீடியோஸ் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இல்லை புதுசாக நான் வீடியோ போடணும் அப்படின்னாலும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து போடுறேன். இப்போ கிட்டத்தட்ட தீபாவளிக்கு முன்னாடி இருந்து நான் என்னால் சரியாக வீடியோ போட முடியல. தீபாவளிக்கு வந்து கொஞ்சம் ஊருக்கு போக வேண்டியது இருந்தது. அங்கே போய் கொஞ்சம் வெளியில் போனதுனால உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. திருப்பி வீட்டில் எல்லாருக்குமே மாறி மாறி உடம்பு சரியில்லை. அதனால் இந்த டூ மந்த்தாக வந்து என்னால் சரியாக வீடியோஸ் கொடுக்க முடியல. பட் இதுக்கு மேலே இப்போ பொங்கல் கிட்ட நெருங்கிடுச்சு. ஸோ பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரெகுலராகவே வீடியோஸ் வரும். குறைஞ்சபட்சம் நீங்கள் அதிகமாக என்ன கமெண்ட்டில் கேட்குறீங்களோ அந்த வீடியோஸ் நான் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட் வீடியோஸ் வந்து வரும். ஏற்கனவே மெஷர்மெண்ட் வீடியோ வந்து நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பேக்குக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்டு, ஃப்ரண்ட்டுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட், இது எல்லாமே. அதில் மெயினாக கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் சுற்றளவு நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது, ஆம்ஹோல் உயரம் எப்படி கால்குலேட் பண்ணுறது, ஷோல்டர் எப்படி டிஃப்ரென்ஸ் ஆகும், இந்த மாதிரி எல்லா விஷயமுமே உங்களுக்கு நான் தனித்தனியாக உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக வீடியோ வந்து கொடுக்குறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் என்னோடய வீடியோ பார்க்க முடியும்.
இப்போது பட்டி வந்து இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு நான் பட்டி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். பட்டியில் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி நீங்கள் அந்த எது ரெடி அளவோ அதை விட எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அடுத்தது ஃப்ரண்ட்டு பீஸு. ஃப்ரண்ட்டு பீஸில் வந்து நிறைய பேருக்கு எனக்கு மாறிடுது அப்படின்னு சொல்கிறீங்க. மாறக்கூடாதுன்னா கரெக்டாக நெக்கும் நெக்கும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி ரெண்டு பீஸும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் போட்டுக்கணும். அதுக்கு மேலே நல்ல பீஸையும் வந்து நீங்கள் போட்டு எடுத்துகிட்டு இப்படி வச்சு பார்க்கும்போது இந்த சைடு ஒரு பீஸ், இந்த சைடு ஒரு பீஸு கரெக்டாக லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்து எடுத்து வச்சுட்டு தான் நீங்கள் ஒவ்வொரு பீஸாக அட்டாச் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட் அதெல்லாம் மாறாது, உங்களுக்கு நீட்டாக வந்து இருக்கும். அதே போல் நீங்கள் நெக்கில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஹூக் இருக்கிற இடத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மா ஒரு பீஸில் அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே இன்னொரு பீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே ஷோல்ட்ரு பகுதியிலேருந்து கழுத்து எடுத்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பீஸும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் உங்களுக்கு வருது அப்படின்னாலே உங்களுக்கு லெஃப்ட் ரைட் வந்து மாறாது. இதையும் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் பீஸில் சுற்றிலும் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் இதுலேயுமே சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த எக்ஸர் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கிளாத் இருக்குது, சாரீ ப்ளவுஸாக இருக்குன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக விட்டு கட் பண்ணிக்கிறது நல்லது. இதுவே வந்து இப்போது தனியாக வந்து மெட்டீரியல் எடுக்கிறாங்க அப்படின்னா இப்போல்லாம் நிறைய இந்த இக்கட் ப்ளவுஸு, காட்டன் ப்ளவுஸு இது எல்லாமே வந்துடுச்சு. அந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எக்ஸஸாக விட்டு கட் பண்ணணுங்கிறது இல்லை. ஏன்னா அதெல்லாம் அப்படியே போட்டால் போட்ட மாரி அப்படியே இருக்கும். நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் லைனிங் மெயின் பீஸ் ரெண்டையுமே ஒன்றா போட்டு அப்படியே கட் பண்ணிடலாம். ரெண்டும் ஒரே அளவில் சரியான அளவில் நீங்கள் கட் பண்ணிடலாம். நீங்கள் அப்படி கட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம தான் ஒன்றா கட் பண்ணிடுறோம்ல ஒரே அளவில். அப்போ அந்த நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் கட் பண்ணுற அந்த டைமிங் எல்லாம் நமக்கு சேவ் ஆகும். ஸோ என்ன மெட்டீரியல் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம், என்ன மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணலாங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரெண்டு டாட் வந்து பிடிச்சு தைக்கலாம். இந்த டாட் பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே நம்ம கட்டிங்லேயே நாச்சஸ் போட்டிருப்போம். இதோட ஹைட்டும் நம்ம மார்க் பண்ணியிருப்போம். இப்போ பெரும்பாலும் நான் வீடியோஸ் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து உங்களுக்கு மூணு டாட்டுமே எங்கேருந்து எது வரைக்கும் பிடிக்கணும், எப்படி அளவு எடுக்கணும்லாம் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே. பட் நான் நார்மலாக ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா நான் ஜஸ்ட் அந்த கீழே பிடிக்கிறக்கூடிய டாட்டுக்கு மட்டும்தான் இப்போ ஒன்றரை இன்ச்சுனா ஒன்றரை இன்ச்சு, ஒன்றே முக்கால்னா ஒன்றே முக்கால், அந்த மாதிரி நாச்சஸ் மட்டும் நான் போட்டு எடுத்துப்பேன். அந்த ஹைட்டு மட்டும் லைட்டாக மார்க் பண்ணிக்கலாம். அந்த நாச் மட்டும் இருந்தாலே போதும், நம்ம வந்து டாட் வந்து பிடிச்சு தைச்சிடலாம். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் மூணு டாட்டுமே வந்து மார்க் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். பட் நார்மலாக ஸ்டிச் பண்ணும்போது கீழே இருக்கிற டாட்டு மட்டும் நான் மார்க் பண்ணிட்டேன் அப்படின்னா அதை மட்டும் பிடிச்சிட்டு அதோட ஹைட், அதோட அகலம், இது ரெண்டும் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் நீங்கள் அளவு ப்ளவுஸில் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். மிச்சம் இருக்கிற ரெண்டு டாட்டுமே நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து அப்படியே டபுளாக மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் சைடில் கீழே இருக்க டாட்டோட எண்டில் இருந்து அப்படியே கிராஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தனியாக மார்க் பண்ணணும், ஊசி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் நார்மலாக ஸ்டிச் பண்ணும்போது அதெல்லாம் பண்ண மாட்டேன். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களெல்லாம் நான் உங்களுக்கு அதை மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். நான் இங்கேருந்து இது வரைக்கும் ஸ்டிச் பண்ணுறேன், எந்த மாதிரி மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ இதே மாதிரி இந்த ப்ளவுஸில் எல்லா டாட்டுக்குமே ரெண்டு ரெண்டு தையலுங்கிறது போடணும். இது ரெண் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த மாதிரி பேக் டாட்டும் சரி, ஃப்ரண்ட்டில் நம்ம டாட் பிடிக்கிறனாலும் சரி, ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டு, ஸ்லீவ் ஜாயிண்ட்டு, பட்டி ஜாயிண்ட்டு எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் ரெண்டு ரெண்டு தையல் அப்படிங்கிறது கொடுத்துருங்க. சப்போஸ் ஒரு தையல் வந்து நமக்கு பிரிஞ்சிருச்சு, ஒரு தையல் கட் ஆகுது அப்படின்னா கூட நமக்கு ஒரு தையல் ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். பட் நம்ம ரெடிமேடு எடுத்தோன்னா எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்டிச்சஸ் தான் இருக்கும். அது ரெண்டாவதாக நம்மக்கிட்ட ஒரு தடவை ஸ்டிச்சஸ் போடுவாங்க. பட் நம்ம அதை ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ நம்ம ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு தையல் போடும்போது அது நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி டாட் பிடிச்சிட்டு நம்ம அப்படி போட்டு பார்க்கும்போதே நம்ம டாட் கரெக்டாக பிடிச்சிருக்கோமா இல்லையாங்கிறத அந்த கப் ஷேப்பை பார்த்தானாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதில் ஏதாவது நமக்கு மைனஸாக தோணுது அப்படின்னா அது எந்த இடத்துல நமக்கு கரெக்ஷன் பண்ணணும்னு பார்த்து நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பட்டி ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டில் இருந்து தான் நீங்கள் வந்து பட்டி ஜாயின் பண்ணணும். எப்பயுமே சைடு பக்கம் இருந்து ஜாயின் பண்ணக்கூடாது. ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்டும் தைக்கும் போதே நீங்கள் ரெண்டு பார்ட்டு, இப்போ கப் டாட் பிடிச்சோனையுமே ரெண்டையும் செக் பண்ணிக்கணும். அது மாதிரி பட்டி ஜாயின் பண்ணோன்னையுமே ரெண்டு சைடு உள்ள பீஸையும் வச்சு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். கப் டாட் பிடிச்சதுக்கப்புறமே அந்த டாட் எல்லாமே ஒரே சைடு இருக்க மாதிரி ரெண்டு சைடும் நம்ம அதோட ஹைட் ஆகட்டும் அகலமாகட்டும் எல்லாமே நம்ம ஒரே அளவில் ஸ்டிச் பண்ணியிருக்கோமாங்கிறத நீங்கள் ஒரு பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதையும் சின்ன சின்னதாக ஆரம்பத்துலேருந்தே செக் பண்ணிகிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுக்கு மிஸ்டேக் வர்றது குறையும், ஸ்பீடு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வரும். நான் முதல்லையே வந்து நான் ஸ்பீடாக தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக தைக்கிறேங்கிற பேரில் நம்ம வந்து ஃபால்ட்டாக தைச்சிட்டோம், கொஞ்சம் தவறாக தைச்சிட்டோம், இல்லை பிரித்து பிரித்து நம்ம தைக்கிற மாதிரி தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு அது டைம் ரொம்ப தான் இழுக்குமே ஒழிய நமக்கு அது சரியாக வராது. அதனால் நீங்கள் ஒரு பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸை ஃபிட்டிங்காக ப்ளவுஸை வந்து நீட்டாக தைக்கிறதுக்கு பழகுங்க. டைமிங் வந்து பார்க்காதீங்க. ரெண்டு மணி நேரம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, மூணு மணி நேரம் ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு ப்ளவுஸை வந்து இந்த இடத்துல இந்த கரெக்ஷன், இந்த இடத்துல இந்த கரெக்ஷன் சொல்லாத அளவுக்கு நீங்கள் தி தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னா ஸ்பீட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது இல்லாமல் நீங்கள் தப்பாக தைச்சோம், ஐயோ தப்பாக தைச்சிட்டோம் அப்படின்னு திருப்பி திருப்பி பிரித்து பிரித்து நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா அது இன்னும் நமக்கு டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் அந்த ஒவ்வொரு பார்ட்டும் தைக்கும்போதே ஒவ்வொன்றா செக் பண்ணிகிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது.
இப்போ ஹூக் பட்டி வி பட்டி வந்து தைச்சிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ரைட் சைடு ஹூக்கு வைக்கிற மாதிரி இருக்குது. நார்மலாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு ஹூக்கு தான் நிறைய பேர் வந்து போடுவாங்க. இப்போ கோயம்புத்தூர் சைடு கேரளா சைடெலாம் பார்த்திங்க அப்படின்னா ரைட் சைடு ஹூக்கு தான் போடுவாங்க. ரைட் சைட்லேருந்து நம்ம ஹூக்கு மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அளவு ப்ளவுஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதில் அளவு ப்ளவுஸில் எந்த சைடு ஹூக் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். இப்போ எங்கள் ஊர் சைடெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் லெஃப்ட் சைடு தான் ஹூக்கு இருக்கும். அது நேர் கட்டிங்காக இருந்தாலும் கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடு ஹூக்கு தான் வந்து இருக்கும். இப்போ நாங்கள் இங்கே கோயம்புத்தூர் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே தான் மொத மொதன்னு வந்து ரைட் சைடு ஹூக் உள்ள ப்ளவுஸையும் நான் வந்து பார்த்தேன். அப்போ லெஃப்ட் சைடே தைச்சி தைச்சி பழகிட்டு திடீர்னு வந்து நமக்கு அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம். லாஸ்ட்டில் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரைட் சைடு ஹூக்கு இருக்காது. சரி, இது இதுக்கு மேலே நம்ம தைச்சதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட கொடுத்தோன்னா ஒரு சிலர் அதை ஓகேன்னு சொல்லிடுவாங்க. ஒரு சிலர் இல்லை எனக்கு இந்த கைவாக தான் வரும், எனக்கு இந்த பக்கம் வராது, எனக்கு பிரித்து தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்குது உங்கள் ஏரியாவில் எப்படி தானே பிரச்சனை இல்லை. பட் ஒரு சிலர் இந்த மாதிரி மாற்றி கேட்குறாங்க அப்படின்னா அப்போ வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் நம்மளும் நாங்களும் பண்ணியிருக்கோம். அதனால தான் இந்த இடத்துல இந்த மிஸ்டேக் வரும், இதை நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசனும் அதுதான். அதனால நீங்கள் அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இதில் ஈஸியாக நீங்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். லெஃப்ட் சைடு ஹூக்காக இருந்தால் நீங்கள் கழுத்து பகுதியிலேருந்து நீங்கள் ஹூக் பட்டியும் சரி வி பட்டியும் சரி வச்சு அட்டாச் பண்ணணும். இதுவே ரைட் சைடு ஹூக்காக இருந்தது அப்படின்னா அப்படியே திருப்பிக்கோங்க. இடுப்பு பகுதியிலேருந்து கழுத்து பகுதிக்கு நம்ம ஹூக் பட்டியும் வி பட்டியும் வச்சு அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம மொத மொதன்னு வச்சு அட்டாச் பண்ணுவோம் இல்லையா அந்த கால் இன்ச்சு கேப்பில், அது இது ரெண்டும் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ ஹூக் பட்டி வி பட்டி வச்சதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷோல்டர் ஜாயிண்ட்டு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டு தையல் அப்படிங்கிறத நான் எப்பயுமே வந்து போடுவேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம கவனிக்கணும். அது என்னென்ன விஷயங்கள், எப்படி க நம்ம வந்து அதை செக் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே ஏற்கனவே தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க அதை பார்த்துக்கோங்க. என்னென்ன செக் பண்ணணுங்கிறத நான் ஓரலாக சொல்லிடுறேன். ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணணும், செஸ்ட் ரவுண்டு செக் பண்ணணும், கழுத்து செக் பண்ணணும். இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ண போகணும். இப்போது கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து கழுத்து பீஸ் வச்சு தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ நான் ஸ்டிச் பண்ண போகிறது ஒரு மெத்தட். இதுதான் நம்ம நார்மலாக ஒரு ரவுண்ட் நெக் you நெக்காக இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும் பண்ணுவோம். இது இல்லாமல் என் எப்படியெல்லாம் கஸ்டமர் கேட்பாங்க அப்படின்னா கழுத்துக்கு வந்து எனக்கு பட்டையாக பீஸ் கொடுத்து திருப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பட்டையாக கொடுக்குறதுனா நம்ம நார்மலாக ஒரு ஸ்டார் நெக் இருக்குது, ஒரு பா நெக் இருக்குன்னா நம்ம பட்டையாக நேர் பீஸ் கட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் நேர் பீஸ் கொடுக்கும்போது நமக்கு எந்த இடத்துல எல்லாம் நமக்கு அந்த வளைவாக வருதோ, எந்த இடத்துல எல்லாம் கார்னர், இப்போ பா நெக் கட் பண்ணுறோன்னா அந்த கார்னர் பா மாதிரி வரும், ஸ்டார் நெக் கட் பண்ணுறோன்னா அந்த கார்னர் வரும். அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும், மடிப்பு வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். லைட்டாக ஃப்ளீட்ஸ் வச்சு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும் நேர் பீஸாக இருந்தது அப்படின்னா. அதே நேரம் நீங்கள் பானைக்கு ஸ்டார் நெக்குக்கு எல்லாமே நீங்கள் கிராஸ் பீஸ் கொடுக்கக்கூடாது, நேர் பீஸ் தான் வந்து கொடுக்கணும். இதையும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிலர் கேட்பாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி பட்டையாக தான் வேணும், கழுத்து வந்து அந்த மாதிரி பட்டையாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி பட்டையாக இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஹெம்மிங் தான் பண்ணணும். நம்ம டபுள் தையல் போடுற மாதிரி தையல்லாம் வந்து போட முடியாது. அப்படி நீங்கள் தையல் போடுறீங்க அப்படின்னாலும் அந்த கழுத்தை ஒட்டி எட்ஜில் வந்து நீங்கள் தையல் போட்டுக்கலாம். அந்த பட்டையாக வைக்கக்கூடிய பீஸ் வந்து நம்ம ஒரு முக்கால் இன்ச் அல்லது ஒரு ஒன் இன்ச் அகலம் இருக்க மாதிரி கழுத்தை சுற்றிலும் வைக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் ஹெம்மிங் தான் வந்து பண்ணணும். அப்படி பண்ணும்போது அது இன்னுமே நீட்டாக உங்களுக்கு இருக்கும், அழகாகவும் உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ இந்த கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம சிசர் நாச் அப்படிங்கிறது கண்டிப்பாக போடணும். அதே மாதிரி திருப்பி தைக்கும்போது உள்பக்கமாக நமக்கு கொடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸ் எதுவும் வெளியில் தெரியாமல் வந்து பார்த்துக்கணும். ரெண்டாவது, இந்த ரவுண்ட் நெக் யூனிக்லலாம் நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைக்கும்போது அந்த கோ வர இடத்துலலாம் கரெக்டாக ப்ளவுஸ் பீஸை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்கணுமே ஒழிய கிராஸ் பீஸை வந்து நீங்கள் இழுத்து வந்து வை அதாவது இழுத்து அப்படின்னா அந்த ப்ளவுஸை வந்து இப்படி நேராக எடுத்து வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ இதுக்குமே நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். கிராஸ் பீஸ் கொடுத்து நம்ம கழுத்து ஃபினிஷ் பண்ணும்போது கழுத்து வந்து இழுத்துக்கிட்டு வராமையும் இல்லை அந்த இடத்துல மட்டும் தூக்கிட்டு இல்லாமையும் இருக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி சரியான முறையில் அட்டாச் பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உள்பக்கம் நமக்கு எக்ஸஸாக கிளாத் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். நம்ம கொடுத்துருக்க பீஸை மட்டும்தான் கட் பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பழகும்போது நான் இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். நான் கிளாஸ் போயிட்டு இருக்கும்போது இப்படி கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா கீழே இருக்க அந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து சிசருக்குள்ளே வந்துடும். அப்போது நம்ம வந்து அதையும் சேர்த்து கட் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கமாக ஓட்ட தெரியும். ஸோ நீங்கள் அதையும் வந்து கேர்ஃபுல்லாக பார்க்கணும். நீங்கள் கொடுத்துருக்க எக்ஸ்ட்ரா பீஸை மட்டும்தான் நீங்கள் கட் பண்ணணும். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நான் கழுத்து ஹெம்மிங் தான் வந்து பண்ண போகிறேன். ஏன்னா அளவு ப்ளவுஸில் ஹெம்மிங் தான் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல நீங்கள் ரெண்டு தையல் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் ரெண்டு தையல் அப்படிங்கிறது போட்டுக்கலாம். பெரும்பாலும் இந்த இடத்துல ரெண்டு தையல் போடும்போது நீங்கள் ராங் சைடில் ப்ளவுஸுடைய ராங் சைடு திருப்பி தான் அந்த ஸ்டிச்சஸ் வந்து நீங்கள் போடுவீங்க. பட் நான் வந்து எப்பயுமே ஃப்ரண்ட் சைடில் தான் போடுவேன். கழுத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரண்ட்டில் திருப்பி தையல் போடும்போது நமக்கு ஃப்ரண்ட் சைடில் எதுவும் சுருக்கம் வராமல் நமக்கு நீட்டாக வந்து வரும். நம்ம ராங் சைடில் திருப்பி தைக்கும்போது ஃப்ரண்ட் சைடில் ஏதாவது சுருக்கம் வருது அப்படின்னா நமக்கு அது தெரியாது. அதனால் நான் வந்து எப்பயுமே ரைட் சைடில் தான் எஜ்ஜு தையலாக இருந்தாலும் சரி, கால் இன்ச்சு கேப்பில் நம்ம போடுற தையலாக இருந்தாலும் சரி நான் வந்து போடுவேன். இப்போ நம்ம ஸ்லீவ் பீஸில் வந்து ஜாயிண்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஜாயிண்ட் பீஸ் வந்து கொடுக்கலாம். இப்போ இதில் ஏற்கனவே எக்ஸ்ட்ரா பீசஸ் எனக்கு இருந்தது. அந்த பீஸில் இந்த கைக்கு எவ்வளோ ஜாயின் போடணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன்.
எடுத்துட்டு இப்போ கீழேருந்து அப்படியே தையல் போடுறோம். இந்த இடத்துல கீழே, அதாவது ஸ்லீவ் ஓப்பன் சைடு வந்து நம்ம ஜாயின் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. மேலே நாச்சஸ் இருக்கிற இடத்துல தான் நமக்கு ஒன்று இன்ச்சு வேணும். அதனால கீழே வந்து நம்ம ஃபினிஷிங்காக தைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. மேலே மட்டும் நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா போதும். இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் இதுவே வெளியில் தெரிகிற மாதிரி நீங்கள் ஜாயின் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் படிமான தையல் போட வேணாம். நீங்கள் வெளியில் தெரிகிற மாதிரி நீங்கள் ஜாயின் கொடுக்குறீங்கன்னா லைனிங் கூட அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த தையலை போட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் அப்படிங்கிறது கொடுத்துட்டு உள் பக்கம் ஏற்கனவே இருந்த பீஸ் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது அப்படின்னா அதையும் நான் வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம ஜாயின் கொடுத்துட்டோம். இந்த அளவு நமக்கு போதுமானதாக இருக்கும். இதே போல் இன்னொன்றுலேயும் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டைமிங் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ஒரு மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் முடிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் அந்த ப்ளவுஸ் வந்து முடிச்சிடணும். ஃபஸ்ட்டு டைம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இத்தனை மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், எப் எப்போ முடிக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் குறித்து வந்து வச்சுக்கோங்க. அப்போது அடுத்த ப்ளவுஸ் தைக்கும்போது உங்களை நீங்களே ஜெயிக்கணும். நான் அவங்கள மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன், நான் அவங்கள மாதிரி ஸ்டிச் பண்ணுறேங்கிறத விட்டுட்டு நீங்கள் உங்களை மாதிரியே ஸ்டிச் பண்ணுங்கள். ஒவ்வொரு ப்ளவுஸும் தைக்கும்போதும் உங்களை நீங்களே ஜெயிச்சுட்டே வாங்க. உங்களை நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்பீடாக ஒரு ப்ளவுஸ் வந்து உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ ஒரு மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா அடுத்த ப்ளவுஸ் ஐம்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிக்கணும், அதுக்கப்புறம் ஐம்பது நிமிஷத்தில் முடிக்கணும். எந்த இடத்துல நமக்கு வேலை இழுக்குது அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணனா அந்த இடத்துல நம்ம சீக்கிரமாக ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. அப்போ உங்களாலையும் சீக்கிரமாக ஒரு ப்ளவுஸ் அப்படிங்கிறத ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ நான் வந்து எவ்வளோ நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் தைப்பேன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளைன் ப்ளவுஸ், நார்மலான ஒரு ப்ளவுஸ், அது நேர் கட்டிங்காக இருக்கட்டும் கிராஸ் கட்டிங்காக இருக்கட்டும், ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும். இந்த இருபத்தஞ்சி நிமிஷத்தில் முடிக்கிறது வந்து இப்போ எந்த ஜாயிண்ட் இல்லை, நீட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இதுவே இப்போ வந்து நம்ம ஸ்லீவுக்கு ஜாயின் கொடுக்கணும். இப்போ ஒரு சில ப்ளவுஸ் எல்லாம் கழுத்து பீஸே இருக்காது, ரொம்ப குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி ஜாயின் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ப்ளவுஸஸுக்கு இந்த லிசி பிசி மாதிரி கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கக்கூடிய கிளாத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி ஒரு லைனிங் ப்ளவுஸாக இருக்குது அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மெயின் பீஸ் லைனிங் பீஸ் ரெண்டுமே வந்து நம்ம சமமான அளவில் கட் பண்ணிக்கலாம். காட்டன் ப்ளவுஸு, இக்கட் ப்ளவுஸு இந்த மாதிரி ஐட்டம் இது எல்லாமே நம்ம ஒரே அளவில் கட் பண்ணும்போது நமக்கு அட்டாச் பண்ணிவிட்டு இந்த கட் பண்ணுறதெல்லாம் நமக்கு இருக்காது. அது மாதிரி ஜாயின்ட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா எனக்கு நாற்பது நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ் வந்து என்னால் ஸ்டிச் பண்ண முடியும் லைனிங்காக இருந்தது அப்படின்னா. இதுலேயே வந்து இந்த மாதிரி ஸ்லீவுக்கு ஜாயின் கொடுக்கணும், ஒரு வெயிட்லெஸ் சாரீ உள்ள ப்ளவுஸாக இருக்குது, இல்லை ஒரு கிரேப் சில்க்கு மாதிரி கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கக்கூடிய கிளாத்துக்கு எனக்கு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஐம்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்போ இந்த ப்ளவுஸை எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக ஐம்பது நிமிஷம் அப்படிங்கிறது ஆச்சு. ஸோ ஐம்பது நிமிஷமும் உங்களுக்கு நான் வீடியோ போடணுன்னா உங்களுக்கும் ரொம்ப போர் அடிக்கும். ஒரு மணி கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் நீங்கள் வீடியோ பார்க்கும்போது நீங்கள் யாரும் அதை முழுசாக பார்க்க மாட்டீங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடு வச்சு நான் இந்த வீடியோவை ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு முடிச்சிருக்கேன். இப்போ நார்மலாக ஒரு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சி நிமிஷமும், லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நாற்பது நிமிஷம் அப்படிங்கிறது ஆகும். நான் ஒவ்வொரு விஷயமும் செக் பண்ணி தான் தைப்பேன். எத்தனை ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணியிருந்தாலும் அடுத்து நான் ஒரு தைக்கும்போது நான் இது நம்ம இன்றைக்கி இது புதுசு. இப்போ நம்ம ரெகுலர் கஸ்டமராக இருந்தால் நம்ம கடை கடன்னு தைச்சிடலாம். ரெகுலர் கஸ்டமர் தைக்கும்போது ஒரு ஸ்பீடு வரும். புதுசாக ஒரு கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு நம்ம இன்னும் கேர்ஃபுல்லாக தைக்கணும். மொத மொதல் நம்மக்கிட்ட வராங்க, அவங்களுக்கு நம்ம எந்த மிஸ்டேக்கும் பண்ணிடக்கூடாது, நம்ம ஒவ்வொரு அளவுகளையும் செக் பண்ணி தைக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே யோசித்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் டைம் ஆகும். அப்போது எது எதுக்கெல்லாம் நமக்கு டைம் சேவ் ஆகும்னா, நமக்கு ரெகுலர் கஸ்டமராக இருக்கணும், கிளாத் வந்து நமக்கு போதுமான அளவாக எந்த ஜாயின்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் வரணும். அது மாதிரி ஒரு காட்டன் மெட்டீரியலாக இருந்தால் அதுக்கு ஒரு டைம் ஆகும், சிந்தட்டிக்காக இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரி டைம் ஆகும். ஸோ நீங்கள் வந்து பிரிச்சுக்கோங்க. இப்போ ஒரு நாளில் நீங்கள் ஒரு பத்து ப்ளவுஸ் தைக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு காட்டன் ப்ளவுஸ் ஒரு நாலு, ஒரு சிந்தட்டிக் ப்ளவுஸ் ஒரு நாலு, அதே மாதிரி ஒரே அளவுள்ள ப்ளவுஸும் ஒரு நாலு, இந்த மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்து எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் அரை மணி நேரத்தில் முடிக்கிறீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும், ஒரு ப்ளவுஸ் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். அப்போ ஆவரேஜ் கணக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு நாற்பது நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் பண்ணலாம். இப்போ நாற்பது நிமிஷங்கிற இடத்துல அரை மணி நேரத்துலையும் முடிக்கலாம், நாற்பது நிமிஷங்கிறத ஐம்பது நிமிஷமும் ஆகலாம். இந்த டைம் வேரியேஷன் ஆகும் கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி, கிளாத்துக்கு தகுந்த மாதிரி. இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது ஒரே அளவுள்ள ப்ளவுஸாக இருக்குது அப்படின்னா இப்போது ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு பத்து ப்ளவுஸ் தைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு நாலு ப்ளவுஸ் வந்து இப்போ எல்லோரும் ஒத்தொத்த ப்ளவுஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. இல்லை எல்லாருமே வந்து நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் பத்து ப்ளவுஸுன்னு மொத்தமாகவும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு சிலர் நாலு ப்ளவுஸ் சேர்ந்த மாதிரி கொடுப்பாங்க, ஒரு சிலர் ஒவ்வொரு ப்ளவுஸாகவும் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் பிரிச்சுக்கோங்க. இப்போ ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் தைக்க போகிறீங்கன்னா இந்த நாலு ப்ளவுஸும் ஒரே அளவுகளோட தான் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரே அளவில் தான் எடுத்துக்கோங்க. அப்போ ஒரே அளவில் தைக்கும்போது அந்த ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கும்போது தான் உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் ஒவ்வொன்றும் நம்ம செக் பண்ணி தைக்கிறதுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், ஓகே இவங்க ப்ளவுஸ் இதுதான், கழுத்துக்கிட்டே இந்த ஆல்ட்ரு பண்ணணும், ஸ்லீவ்கிட்டே இந்த ஆல்ட்ரு பண்ணணும்னு. அடுத்த மூணு ப்ளவுஸ் தைக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடாக தைச்சு முடிச்சிடலாம். அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய ப்ளவுஸில் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் ஒருத்தரோடது, ஒரு ப்ளவுஸ் ஒருத்தரோடதுன்னு பிரித்து தைக்கும்போது நமக்கு ஈவனாக தைச்சிடலாம். இப்போ பத்து ப்ளவுஸுமே தனித்தனியாக ஒத்தொத்த ப்ளவுஸாக எடுத்து நீங்கள் தனித்தனியாக கட்டிங் போட்டு தனித்தனியாக ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு டைம் அதிகமாகும். இதுவே நாலு ப்ளவுஸும் ஒன்றா போட்டு நம்ம கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க.
எப்படி பிளான் பண்ணணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ அடுத்து ஃபெஸ்டிவல்ஸ் நிறைய வருது, அடுத்து முகூர்த்தம் வந்து நிறைய வரும். இந்த மாதிரி டைமுங்களெல்லாம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அர்ஜென்ட்டாக ஒருத்தவங்க வந்து தைக்க கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அர்ஜென்ட் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லாதீங்க. இப்போது ஃபங்க்ஷன் இருக்குன்னா அதுக்கு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் வேண்டாம்னு சொல்லிடலாம். பட் அதுக்கு முன்னாடி இல்லை நமக்கு வந்து இவ்வளோ வேலை இருக்குது நம்மளால் தைக்க முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த ஒரு ப்ளவுஸ் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்கன்னா டைம் ஒதுக்கி நீங்கள் அந்த அர்ஜென்ட்டில் வரவங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூல் வந்து தீர்ந்து போயிடுச்சு. ஒரு சைடு தைச்சிட்டேன், ரெண்டாவது சைடு ஒரு தையலும் போட்டாச்சு. இப்போ எக்ஸ்ட்ராவாக ரெண்டு தையல் தான் போடணும், அதுக்கு வந்து நம்மக்கிட்ட நூல் பத்தலை. இப்போ ஒரு பாபின் ஃபுல்லாக தான் நான் நூல் சுற்றிருந்தேன், லாஸ்ட்டில் ரெண்டு தையலுக்கு மட்டும் நூல் பத்தலை. இதுவே இதுக்கு முன்னாடி தைச்ச ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக இருந்தது. ஸோ இந்த இதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. எப்பயுமே வந்து பாபின் வந்து ஒரு பத்து பாபின் வச்சுக்கோங்க. அதில் மெயினான கலர்ஸ் எல்லாமே நீங்கள் சுற்றி வச்சுக்கோங்க. மெயின் கலர் அப்படின்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடியது black, white, pink, green, red, maroon, இதெல்லாம் அடிக்கடி நம்ம ஸ்டிச் பண்ணுறது. இந்த மாதிரியான கிளாத்தில் கிளாத்தும் சரி, நீங்கள் லைனிங்கே வாங்குறீங்க அப்படின்னாலும் லைனிங்லேயும் இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஒவ்வொரு டைமும் நீங்கள் வெளியில் போய் வாங்க முடியாது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் மெயினான கலர்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சப்போஸ் வாங்க வேண்டியதை பொறுமையாக வாங்கி நம்ம கட்டிங் போட்டுக்கலாம். பட் நம்ம கையில் இருந்தது அப்படின்னா டைம் இருக்கும்போது டக்குன்னு நம்ம கட்டிங் போட்டு வச்சுக்கலாம். நூலும் அது மாதிரி தான், பாபினில் கொஞ்சம் நூல் சுற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி நேரங்களில் அதுவும் நமக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மாதிரி சைடில் வந்து லாஸ்ட்டில் எட்ஜில் ஒரு தையல் போட்டுட்டு வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸை நீங்கள் கட் பண்ணிடுங்க. நீங்கள் ஓவர்லாக் போட்டாலும் போடலைனாலும் இந்த எட்ஜு தையல் போட்டிங்கன்னா தையல் நமக்கு அந்த தையல் வரைக்கும் தான் துணி பிரிஞ்சுட்டு வருமே ஒழிய அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வராது. இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து முடிச்சுட்டேன். இந்த ப்ளவுஸ் முடிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட பாபினில் நூல் சுற்றுறதுலேருந்து ஐம்பது நிமிஷம் அப்படிங்கிறது ஆச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொன்னக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.